வணக்கம். இயேசுவின் வாழ்க்கையும் போதனைகளையும் ஆழமா பார்க்கிற இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து லூக்கா எழுதின நற்செய்தியிலிருந்து ஒரு பகுதி. நாயின்கிற ஊர்ல இயேசு செஞ்ச ஒரு ம், மனதை தொடும் ஒரு சம்பவம்.
ஆமா, லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினேழு வசனங்கள். இதுதான் நம்ம ஆதாரம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வையும் அதோட தாக்கத்தையும் இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சிக்க முயற்சி பண்றதுதான். சரி, முதல்ல அந்த காட்சிக்குள்ள போவோம். இயேசு, அவரோட சீடர்கள், அப்புறம் ஒரு பெரிய மக்கள் கூட்டம் எல்லாரும் நாயின் அப்படிங்கிற ஊரை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க.
ஆமா, ஒரு பெரிய ஊர்வலம் மாதிரி போறாங்க.
அவங்க அந்த ஊர் வாசலுக்கு கிட்ட போகும்போது அங்க எதிர்த்த மாதிரி இன்னொரு ஊர்வலம் வருது. ஆனா அது ம், ரொம்ப சோகமான ஊர்வலம்.
ஆமா, ஒரு இறந்து போன வாலிபனை தூக்கிட்டு வராங்க. இறுதி ஊர்வலம்.
அதோட சோகம் என்னன்னா, அந்த பையன் வந்து அவங்க அம்மாக்கு ஒரே மகன்.
அது மட்டும் இல்ல, அந்த அம்மா ஒரு கைப்பெண்.
ஆமா ஆமா அந்த அம்மாவுக்கு ஆதரவா அந்த ஊர் மக்கள் நிறைய பேர் கூட வராங்க. அந்த சூழலை நினைச்சாலே ரொம்ப, எப்படி சொல்றது, மனசுக்கு கஷ்டமா இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. அந்த உணர்ச்சியோட ஆழத்தை நம்ம கவனிக்கணும். அந்த காலத்துல ஒரு கைப்பெண்ணுக்கு அவளோட ஒரே மகனும் இறந்துக்கா அவளோட எதிர்காலமே ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
சமூக பாதுகாப்பு, பொருளாதார ஆதரவு எல்லாமே போயிடும்.
ஆமா, ரொம்ப ஒரு பலவீனமான நிலைக்கு தள்ளப்படுவாங்க. இயேசு அந்த அம்மாவோட அந்த ஆழ்ந்த துக்கத்தை பார்க்கறார். லூக்கா ரொம்ப அழகா சொல்றார், இயேசு அவங்கள பார்த்து மனதுருகினார் அப்படின்னு.
மனதுருகினார்.
ஆமா, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அது வந்து வெறும் ஒரு அனுதாபம் இல்ல, அவங்களோட வேதனைய அப்படியே உணர்ந்து அதுல முழுசா பங்கெடுத்து உடனடியா ஏதாவது செய்யணும்னு தூண்டுன ஒரு ஆழமான இரக்கம் அது.
சரிதான். அந்த இரக்கம் அவரை சும்மா பார்த்துட்டு போக விடல. அவர் என்ன செய்றார்? முதல்ல அந்த அம்மா கிட்ட போறார்.
போய் அழாதே அப்படின்னு சொல்றார். ஒரு ஆறுதலான வார்த்தை.
ஆமா, அதுக்கப்புறம் நேரா அந்த பாடை கிட்ட போறாரு, சவப்பெட்டி கிட்ட போய் அதை தொடுறாரு.
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு செயல்.
ஆமா, ஏன்னா அந்த கால யூத முறைப்படி இறந்த உடலையோ இல்ல பாடையையோ தொட்டா அது ஒரு விதமான தீட்டுன்னு கருதப்படும் இல்லையா?
ஆமா, தற்காலிகமா சில சமய சடங்குகள்ல இருந்து விலகி இருக்கணும். ஆனா இயேசு அதை பத்திலாம் கவலைப்படல. அந்த தாயோட துக்கம்தான் அவருக்கு முக்கியமா தெரிஞ்சது.
அவர் தொட்ட உடனே அந்த பாடைய தூக்கிட்டு வந்தவங்க நின்னுடுறாங்க. ஒரு நிசப்தம் வந்திருக்கும் அங்க.
அடுத்து வர்றதுதான் வந்து அந்த அதிகாரத்தோட வெளிப்பாடு. இயேசு அந்த வாலிபனை பார்த்து சொல்றார், வாலிபனே எழுந்திரு என்று உனக்குச் சொல்லுகிறேன்.
ம்
இது ஒரு வேண்டுகோள் இல்ல, ஒரு கட்டளை.
அதிகாரத்தோட சொல்றாரு. உடனடியா என்னாச்சு?
நம்பவே முடியாத ஒரு விஷயம் நடக்குது. அந்த இறந்த பையன் எழுந்து உட்கார்ந்துட்டான்.
எழுந்து உட்கார்ந்து
உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சான். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான் அப்படின்னு லூக்கா எழுதுறார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் உயிர் இல்லாம இருந்தவன் இப்போ பேசுறான். கற்பனை செய்யவே முடியல.
உடனே இயேசு என்ன பண்றார்? அந்த பையனை அவன் அம்மா கிட்ட ஒப்படைக்கிறார்.
அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார்.
ஆஹா, அந்த தாயோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அந்த துயரம் முழுக்க சந்தோஷமா மாறின அந்த ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கவே சிலிர்க்குது.
நிச்சயமா, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தருணம் அது. சரி, இதையெல்லாம் பார்த்தா அங்க இருந்த ஜனங்க எப்படி பிரதிகிரிச்சாங்க?
அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், அப்புறம் கொஞ்சம் பயமும் இருந்திருக்கும் இல்லையா?
ம்.
லூக்கா சொல்ற மாதிரி எல்லாரும் பயமடைந்து.
ஆமா, பயம் கலந்த ஒரு பிரமிப்பு. ஏன்னா இது மாதிரி ஒரு நிகழ்வு அவங்க வாழ்க்கையில பார்த்திருக்கவே மாட்டாங்க. மரணத்துக்கே சவால் விடுற மாதிரி ஒரு செயல்.
ஆனா அந்த பயத்தோட மட்டும் அவங்க நின்னுடல. அதை தாண்டி அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க?
அவங்க புரிஞ்சுக்கிட்டது ரொம்ப முக்கியம். இது ஏதோ சாதாரண அற்புதம் இல்ல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெரிய தீர்க்கதரிசி நமக்குள்ளே தோன்றி இருக்கிறாருன்னு.
மகா தீர்க்கதரிசி.
ஆமா, மகா தீர்க்கதரிசி. அதோட தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார்னு சொல்லி கடவுளை மகிமைப்படுத்தினாங்க.
கடவுளே நேரடியா அவங்க மத்தியில இடப்பட்ட மாதிரி உணர்ந்திருக்காங்க.
சரியான வார்த்தை. ஏன்னா அந்த காலத்துல தீர்க்கதரிசிகள்னா கடவுளோட செய்திய சொல்றவங்க, சில சமயம் அற்புதங்கள் செய்யறவங்க. ஆனா ஒருத்தரை மரணத்திலிருந்து எழுப்புறதுங்கிறது அது கடவுளோட நேரடி செயல்பாடு மாதிரி அவங்களுக்கு பட்டிருக்கு.
இந்த செய்தி, இந்த ஆச்சரியமான சம்பவம் அந்த நாயின் ஊரோட நின்னுடுச்சா இல்ல பரவுச்சா?
கொஞ்சமும் இல்ல, அது பயங்கர வேகமா பரவ ஆரம்பிச்சது. லூக்கா சொல்றார், இந்த செய்தி யூதேயா தேசம் முழுவதிலும் சுற்றியிருக்கிற திசைகள் யாவற்றிலும் பிரசித்தமாயிற்று அப்படின்னு.
அப்படியா, யூதேயா முழுக்கமும் பரவிடுச்சு.
ஆமா, சுத்துப்பட்டுல இருந்த எந்த இடங்களுக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்தது. ஒரு சின்ன ஊர்ல நடந்த ஒரு சம்பவம் ஒரு பெரிய பகுதியில வலிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ஆக நாம இதை சுருக்கமா பார்க்கும்போது, நாயினூர் வாசல்ல நடந்த அந்த நிகழ்வு வந்து இயேசுவோட ஆழமான இரக்கத்தையும் அதே சமயம் மரணத்தின் மேல அவருக்கு இருந்த அந்த அசாதாரணமான அதிகாரத்தையும் ரொம்ப தெளிவா காட்டுது.
ஆமா, ஒரு கைப்பெண்ணோட கண்ணீரை துடைச்சு அவங்களுடைய ஒரே ஆதாரமா இருந்த மகனை அவங்க கிட்டே திருப்பி கொடுத்திருக்காரு.
இந்த கதையை நாம நம்மளோட இணைச்சு பார்க்கும்போது இது வெறும் மரணத்தை ஜெயிக்கிற ஒரு வல்லமையை பத்தி மட்டும் சொல்லல இல்லையா?
கண்டிப்பா இல்ல. அதுக்கும் மேல மனுஷங்களோட வலிய, துயரத்தை எவ்வளவு ஆழமா புரிஞ்சுக்க முடியும், அந்த புரிதல் எப்படி ஒரு செயற் வடிவமான இரக்கமா மாற முடியும்னு காட்டுது. அதாவது தெய்வீக சக்திங்கிறது வெறும் அதிகாரம் மட்டும் இல்ல, அது அன்போடும் கரிசனையோடும் வெளிப்படுது அப்படின்னு இந்த சம்பவம் நமக்கு காட்டுது.
ம், சரி.
இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நீங்க சிந்திக்கும்போது கடவுளோட இடைப்படுதல், அவரோட இரக்கம் பத்தின உங்க தனிப்பட்ட பார்வை அது எப்படி ஆழமாகுது அல்லது மாறுதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
கடைசியா ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. மக்கள் இயேசுவ ஒரு மகா தீர்க்கதரிசி அப்படின்னு அடையாளம் கண்டுகிட்டதா பார்த்தோம். உங்க பார்வையில தீர்க்கதரிசி அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்?
ம், நல்ல கேள்வி.
இயேசு செஞ்ச இந்த குறிப்பிட்ட செயல், அதாவது இறந்த ஒருத்தரை உயிரோட எழுப்புனது, அந்த தீர்க்கதரிசிங்கிற வரையறைக்குள்ள எப்படி பொருந்தது? இல்ல ஒருவேளை அந்த வரையறையையும் தாண்டி வேற ஒரு பெரிய விஷயத்த அது காட்டுதா? இது நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.